என்னடா ரெடி ஆக மாட்டேன்னு உட்காந்துட்டு இருந்தா இப்படி ரெடி ஆயிட்டு இருக்க? என்ன சார் கலக்குறையிலே வேட்டி சட்டை வாட்ச் மோதிரம் பிரேஸ்லெட் எல்லாம் போட்டு இருக்கீங்களே. இவ்வளோ நேரம் போடுறா போடுறா கெஞ்ச கூட போடலையா? அப்படி நான் போய் ரெடி ஆயிட்டு வரதுக்குள்ள எப்படி எப்படி இருக்கா?
ஏய், சும்மாடா.
அதெல்லாம் ரெடி பண்ணி விட்டு ரெடி பண்ணி விட்டா எங்க மாமா ரெடி ஆக மாட்டாரா என்ன? என்ன மாமா கரெக்ட் தானே?
ஏய், அவங்களுக்கு கம்முன்னு இருக்க சொல்றா.
ஓ கயல் வந்தாளா? இல்ல அவர் தங்கச்சி வந்தாங்க. குட்டிமா வந்து போனா? ஏய் சொல்றா.
ஆமா ஆமா.
ஆமா உங்க குட்டிமா தான் வந்து போனோம். காலையில இருந்து என் கண்ணில் தென்படல. வெறும் பேத்துறா என்ன அவ சாயந்தரமே ஆயிடுச்சு. ஏன் தானே படுத்துறா தெரியல. போதும் போதும், நேற்று நீங்க மூஞ்ச கட்டினீங்க தானே. அப்புறம் அந்த மேடம் தான் தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு தூங்குனாங்க.
என்ன ப்ரோ என்ன, அவ சாப்பிடலனாலும் உங்களுக்கு சமைச்சு உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தால?
ஏன் அவ நிஜமாவே சாப்பிடலையா நேத்து?
வீட்டுல பேசின பேச்சுக்கு அவ எப்படி சாப்பிடுவா? சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன். நீ எங்க கிளம்புற? எங்கய்யா? நான் தானே போய் கையில் கூட இருக்கணும். நீயா? ஏன்? அவங்க தங்கச்சி முறை, அதனால நான் தான் அவங்க கூட இருப்பேனா இருக்கணுமா அப்படின்னு அளவு சொன்னான். ஓ சரி சரி. எனக்கு ஒரு சந்தேகம், பொண்ணு பார்க்கறதுக்கே நம்ம இவ்வளவு கும்பலா இருக்குமே, எப்படி பார்க்க போறோம்? அதான் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பிரிச்சு வச்சுட்டாலே. என்ன சொல்ற? பாதி டிக்கெட்டுங்களை எங்க பாதி டிக்கெட்டுங்களை அங்கன்னு பிரிச்சுட்டா ஆயா தாத்தா கூடலாம் அவங்க இருப்பாங்க, மற்ற எல்லாரு கூடயும் நம்ம இருப்போம். ஓ அப்படி, அப்ப நம்ம வேற இடத்துல, ஆயா தாத்தா வேற இடத்துல. ஆமா ஆமா. சரி சரி, இது நல்லா தான் இருக்கு, ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ஆமா நான் கூட இதெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல. நான் தான் நிறைய பார்த்துட்டேன். சரிடா ஃபீல் பண்ணாத, விடு பார்த்துக்கலாம்.
நீ பயமா இருக்குடா.
பொண்ணு பார்க்க போற உனக்கு பயமா இருக்கா? பொண்ணுக்கு தான் பயமா இருக்கும்.
இதெல்லாம் தேவையா?
உன் தங்கச்சி கிட்ட சொல்லவா?
இல்ல, ஆல்ரெடி நான் புலம்பிட்டா அவ திட்டிட்டு போயிட்டா போதும்.
அவ ரெடியாக வந்தாளா இல்ல?
ரெடியாக தான் வந்தா.
என்ன போட்டிருந்தா? தாவணி சுடிதாரா? நகை போட்டிருந்தாளா? தலை வாரி இருந்தாளா? இல்லை எப்பவும் போல குதிரவாளா?
நான் எதுக்கு சொல்லணும், அங்கே வந்து பார்த்துக்கோ.
சொல்லுடா, காலையிலேருந்து அவளை பார்க்கல. எங்க போனாலும் வீட்டில் அவ எங்க தான் போனான்னு தெரியல. ஏன் விளையாடிட்டு இருந்திருக்கா.
வேலை பார்த்தா ஒளிஞ்சு விளையாடல.
என்ன வேலை பார்த்தா?
இன்னும் பக்கம் போட்டு தட்டு எடுத்துட்டு போனா நான் தட்டு ரெடி பண்ணா, அவங்க அண்ணி தலையில வைக்கிற பூ அவ கட்டினதா இருக்கணும்ட்டு அதை கட்டினா, அந்த மாதிரி வேலைலாம் பார்த்தா.
ஓ தட்டெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க மேடம்.
ஆமா, இப்போ என்னன்ற?
ஒன்றும் இல்லை, எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு. ஏய், பேச சொல்லுடா ப்ளீஸ்டா, பழி வாங்காதடா.
ஏ பேசினாலும் ஹர்ட் பண்ணது நீ. இப்போ சும்மா என்ன பேச சொல்லுன்னா, நீ செஞ்சு வச்சுட்டு வந்தாங்க உங்க அம்மா பதில் செஞ்சுட்டாங்க. அவ என்ன நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டேன்றா. நான் என்ன பண்ணிட்டோம்? நம்மள பிரச்சனை வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொல்லுது. என்ன பண்ண சொல்ற? அவங்க எதனா பேசிட்டு போட்டு அதை நான் பாத்துக்கிறேன்றா.
ஏய், சொல்ல சொல்றா அதையாவது.
பண்ணி வச்சதுக்கு அவங்க திருப்பி பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். ஆக மொத்தத்தில் நீங்க எல்லாம் சேர்ந்து என் தங்கச்சி தான் படுத்துறீங்க, புரிஞ்சுக்கோங்க.
டேய் அப்படி சொல்லாத.
அவளுக்கு போட்டே பயம் இருந்தாலும் அதை என்ஜாய் பண்ணிட்டு வந்தா. அதோட ரிட்டர்ன் நீ தனியாக கூட இந்த போட்டில் கூட்டு வந்துருக்கலாம்ல, அது என்ன இதில் தான் கூட்டு வரணுன்ட்டு?
போட்டுனா எப்படி அவங்க வந்துருவாங்களோன்ட்டு ஒரு டவுட் இல்லை.
டவுட் வச்சுட்டு அவ்வளோ பயம் புத்தி விட்டுல கடைசியில் அவளுக்கு அந்த ரைட் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடுச்சுல. முடியாது விட்டியா? இன்னும் வச்சு செஞ்சு அந்த கோவத்தை இனிமே நீ பண்ணிடுற. அப்புறம் சிபாரிசு கூப்பிட்றத என்னால கூப்பிட்டா அவ பக்கம் தான் நிப்ப. நானே சொல்லுவேன், அவங்க கூட பேசாத, ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய் மச்சான் என்ன இப்படி சொல்ற?
அப்படிதான் சொல்லுவேன். நீ அமைதியா இருந்தா உனக்கு நல்லது, இல்லைன்னா நானே சொல்லுவேன் அவகிட்ட பேசாதன்னு, புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுப்பா புரிஞ்சுது. நான் விலகி இருந்துக்கிறேன், தெரிஞ்சிச்சு.
அதுவும் இஷ்டம்.
நீங்க போய் உங்க பிளேஸுக்கு போங்க, நான் கிளம்புறேன். போட்டு இங்க என்ன வேலை? நாங்களும் ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறோம். சரி சரி. ஏய் வாங்களேன் போலாம்.
ஆ இந்த வரோம்.
சீக்கிரம் வாங்க, அவ்வளவுதான்.
சரிம்மா வந்துட்டோம். என்ன இங்க இருப்பான்னு பார்த்தா எங்கேயும் ஆளை காணோம். இப்போ எங்க தான் போனாவ? காலையில இருந்து கண்ணில் படாம வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கா. நேற்று ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அதுக்கு இவ்வளவு வேண்டாம். அவன் படகுல பண்ணான்ட்டு நான் இவங்க வச்சு செஞ்சுட்டேன். இது ஒரு குத்தமா? அதுக்காக பிக்குன்னு இப்ப தள்ளி வச்சுட்டாலே.
என்ன என் தங்கச்சி இங்கேயும் ஆளை காணோம்?
டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காளடா, அங்க இருப்பா.
ஓ சரி சரி. பரவாயில்லையே, அரசு கல்யாண காலம் வந்துடுச்சு. அடுத்து என் மாப்பிள்ளைக்கு தான்.
உங்க மாப்பிள்ளையா? யார் இது?
ஓ என் வீரா மாப்பிள்ளை தான் சொன்னேன்.
ஓ, சரி சரி.
என்ன இப்போ ஏ என்னன்ற?
ஆமாண்டா, என்ன என்ன உன் மாப்பிள்ளன்ற வாய் உடைச்சிருவேன்.
அப்பா உங்க அப்பா கிட்ட சொல்லட்டுமா? உங்க அப்பா அன்னைக்கு என்ன சொன்னாரு?
டேய், உனக்கு மரியாதை எங்க அப்பா முடி மட்டும்தான். மற்றபடி இந்த மாதிரி கழுத்து அடிக்கலாம் மரியாதையே கொடுக்க முடியாது. என் பொண்டாட்டி நீ என்ன பண்ணிருக்க, என்ன வேலை பார்த்துருக்க, உனக்கு சும்மா விடுவேனா? அவ சொல்லி வச்சதுனால தான் அவன் உயிரோட இருக்க. இப்போ மொட்டை வசாரின்னு சொல்லிட்டு இந்த பூமி கடியில் நான் புதைச்சிருவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
நீ என்ன பேச்சு பேசுற?
அப்போ இன்னும் வாயை உடைச்சிருவேன், ஜாக்கிரதை. குழி தோண்டி புதைச்சிருவேன். உன்னால அவ்வளவு வெறியாதான் இருக்கமா அவனே. தனியா மாட்டிடாத. பொண்ணு கொழுந்தது இல்ல, அதெல்லாம் உனக்கு உழ வேண்டியது. உன் பொண்ணுக்கு சும்மா சாம்பிளா தான் கொடுத்தேன். என் கோவத்துக்கு உன் பொண்ணை கொடுத்திருந்தா அன்னைக்கும் உன் பொண்ணு செத்துருப்பா, ஜாக்கிரதை.
அம்மா கிட்ட சொல்லவா?
யார்கிட்ட வேணா சொல்றா, எனக்கு எந்த பயமும் இல்ல. புரியுதா? எங்க நகர்ந்து போயிடு. என் மாமா இந்த பக்கம் விட்டு நீ போயிடு. இன்னொரு செகண்ட் இந்த பக்கம் இருந்தா மூக்கு முகம்லாம் உடஞ்சிரும். தெரியாம கை நீட்டிட்டப்பான்னு சொல்லிட்டே எங்க அப்பா மாதிரி பண்ணுவேன், ஜாக்கிரதை. உனக்கு மட்டும் தான் அடிக்கிறதா தெரியும், அவங்களுக்கு நான் அசைஞ்ச மாதிரி தான் தெரியும். உன் உயிரை காப்பாத்திக்கலாம், நகர்ந்து போயிடு.
செஞ்சாலும் செய்வோம். ஏப்பா சரவணா கொஞ்சம் இப்படி வாப்பா, நான் என் தங்கச்சி கூட பேசணும்.
வரேன். மாப்பிள்ளை டோஸ் விட்டாரோ? போதுங்களா?
ஆ போதும்ப்பா.
மாப்பிள்ளை ஏதோ பெருசா சம்பவம் பண்ணிருக்கீங்க போல. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. சரி சரி.
எங்க இந்த பொண்ணையும் காணோம், மருமகளையும் காணோம்.
ஆமாம்மா, என் பொண்டாட்டியை காணும். அப்பா சொன்னா
ரெண்டு பேரும் வரலையேன்னு சொன்ன மாமா. நேத்துல இருந்து ஆள் அட்ரஸே காணோம்.
இப்போ நேற்றுலேருந்து ஆள் அட்ரஸ் காணோம்.
நேத்துல இருந்து ஆள் அட்ரஸை காணுமா?
காலையில் திவ்யாலாம் தான். அவங்க வேலையில பிஸியாக இருக்கிறதுனால உங்க யார்கிட்டயும் பேசல.
ஆமா மாமா. முட்டை டோஸ் வேலை செஞ்சிருக்கா. இவனு கண்டுக்காம தான் இருந்தாளா? அது போதும். அவளை வச்சு வானத்தை உடைக்கிறா. இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சு சென்னைக்கு போனதுக்கப்புறம் உனக்கு நிச்சயதார்த்தத்தை வைக்கிறடா. என் பொண்ணோட கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்கிறேன்டா. வைக்கடமா உனக்கு.
வாமா வா, இப்போதான் வரணும்னு தோணுச்சா?
அப்பா வேலை டாடி, அதான் டாடி.
நீ ஏன் இப்பதான் வர? அப்ப உங்க அண்ணி எப்போ வருவாங்க?
வந்துடுவாங்க, காஃபி ஊத்திட்டு இருக்காங்க, அதை எடுத்துட்டு வருவாங்க.
ஏய், இந்த தட்டு நம்ம வீட்ல இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஐயா, நம்ம வீட்ல இருக்க தட்டு தான்.
அங்க இருந்து இது வேலை மனக்கிட்டு தூக்கிட்டு வந்தியாடி? உங்க அத்தையை கேட்டா தட்டு தர போறாங்க. அதானடா, என்ன கேட்டா அது கொடுத்துருப்பல்ல.
அவ தட்டை திருப்பி தர மாதிரி இருந்தா அப்படி பண்ணிருப்பா. அவ தட்டை கொடுத்துட்டு வரணும்னு ஆசைப்பட்டா அதான்.
இந்த தட்டை நீ அடி கொடுக்க ஆசைப்படுற?
ஆமா ஆயா.
சரி சரி. என்னது நம்ம வீட்டுல இருந்த தட்டா? அது என்ன நீ பெரியவங்க எல்லாம் கேட்காம இஷ்டத்துக்கு பண்ற?
நாங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டு பெரிய மனுஷங்க தானே.
அப்படி இல்ல மாமா, எங்க வீட்டு தட்டா எங்களை கேட்காம.
இரு, அவ வீட்டு தட்டை அவ எடுத்தா.
மாமா எனக்கு புரியல, சொந்தம் தான், அதுக்குன்னு எல்லாமே உரிமை எடுத்துக்க கூடாதுல்ல.
ஒரு நிமிஷம், அவங்க தங்கம் வெள்ளி பித்தளை சாமான் எடுத்துட்டு வந்து அந்த வீட்டுல போட்ட ஞாபகம் இருக்கா? இல்ல ஒரு விஷயத்தையும் மறந்துட்டீங்களா?
ஆ இருக்கு மாமா.
அதுல இருந்து தட்டு தான் இது, போதுமா? அதுல இருந்து ரெண்டு தட்டு தான் அவ கேட்டு வாங்கினா. அவ அவ வீட்டு தட்டை தான் கேட்டு வாங்கினா.
ஓ சரி சரி.
டேய், அந்த தட்டை உங்க மம்மி கூட தர மாட்டேன்னா?
மம்மிக்கு தர மாட்டேன், அன்னிக்கு தருவேன்.
ஓ, அன்னைக்கு தருவ, அப்போ உனக்கு வேண்டாம்.
நீங்க 3 தட்டு எடுத்துட்டு வந்தீங்கல்ல, 2 அன்னிக்கு 1 எனக்கு.
ஓ சரி சரி.
எனக்கு புரியல, இந்த ஸ்டீல் தட்டுக்கு எல்லாம் ஏன் அப்படி பிச்சுக்கிறீங்க? அதுல என்ன கதை எனக்கு ஒன்றும் புரியலையே.
டேய், படிச்சவன் தான், அதை பார்த்தா ஸ்டீல் தட்டு மாதிரியா தெரியுது?
தட்டு மாமா அது
வெள்ளி தட்டுடா அது.
வெள்ளியா? ஓ இப்படிதானா இருக்குமோ? சாரி மாமா, பார்த்ததில்ல.
ஏய் வெளி தட்டுல வச்சிருக்க?
ஆமா.
நாங்களே எடுத்துக்கணும்.
ஆமா, மேல அதை பத்தி எதுவும் பேச வேண்டாம்.
இரு, அந்த தட்டுக்கு அதை எனக்கு தெரிஞ்சாகணும்.
அது உங்க டேடி அவங்களோட ஹோட்டல் சங்கம் இருக்குல்ல, அப்போ அவர் மட்டும் தான் நான் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ சில போட்டியெல்லாம் வச்சாங்க, அதில் சமையல்ல அதிலெல்லாம் ஜெயிச்சாரு. தொடர்ந்து 3 வருஷம் ஜெயிச்சார் அப்போ. அதுக்கப்புறம் தான் அவர் கலந்துக்கல, உங்க சித்தப்பா கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பொருளும் உங்க சித்தி தான் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணா
அதனால அப்போ ஜெயிச்ச அந்த வெள்ளி தட்டை உங்க மம்மி யாருக்குன்னா கொடுத்துருவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ எடுத்துன்னு போய் தாத்தா கிட்ட கொடுத்து வச்சா. இது எனக்கு தான் சொந்தம், இது வேற யாருக்கும் சொந்தம் கிடையாது, எங்க அப்பா ஜெயிச்சதுன்ட்டு. அதை தூக்கிட்டு வந்திருக்கால, அதனால தான் உங்க ஆயா அப்படி கேட்டாங்க. யாருக்கும் தரமாட்டேன்னு பொத்தி பொத்தி பாதுகாத்து எடி எப்படி எடுத்துட்டு வந்தேன்னு கேட்டாங்க.
ஏய், இது உனக்கு அவ்வளோ பிடிக்கும்ல, அப்புறம் என்ன?
அந்த தட்டு பிடிச்ச அளவுக்கு எனக்கு அண்ணியும் பிடிக்கும், அதனால என் அண்ணிக்கு தான் தரேன், புரியுதா?
சரி சரி.
என்னம்மா இந்த மாதிரி தட்டெல்லாம் கொடுத்து காக்கா பிடிக்கிறதா உத்தேசமோ?
அது திருந்த மாட்டான் அடி.
ஏன் நீ அமைதியா இரு.
வேற ஏதாவது பேசு.
பாருங்களேன். ஏய் ஃப்ரூட் பாஸ்கெட்லாம் சூப்பரா இருக்கே.
இதைதான் உட்காந்து ரூம்ல பண்ணிட்டு இருந்தியாடி?
ஏய் ஆமா, வெத்தலையை பாரு. வெத்தலையை நார்மலா வைப்பாங்க, இப்படி சைடு சைடு கூட வைப்பாங்களாமா? என் பொண்ணு எது செஞ்சாலும் தனித்துவமா தெரியும்ல. நீ வரிசைக்கு ஒரு வாழைப்பழம் போதாதா?
என்னடா தாத்தா வச்சுட்டு வர சொன்னியே.
அதான் மாமா, அது பழுத்துச்சு. அந்த குட்டி வாழைப்பழம் தான் நம்ம ஊர் வாழைப்பழம், அது நம்ம வீட்டுது. இது இங்கே வாங்கினது மாமா, மாமா தோட்டத்துலேருந்து எடுத்தது. செவ்வாழையும் நேந்திரமும் முக்கனி வைக்க முடியல, அதனால 3 வாழைப்பழத்தை வச்சுட்டேன் மாமா.
மாமா தான் பலாப்பழம் எடுத்துட்டு வந்திருந்தாரு, அப்புறம் அதை வாங்கி வைக்க வேண்டியதானே?
32 தானே இருக்கும். அதான்
கேடி. ஏய் குட்டிமா, காலையில இருந்து என்ன பார்க்க வேணும் விருப்பத்துறீங்க பாரு. சாரிடா, சாரி சாரி சாரி. நேற்று பண்ணது கேட்டலாம் சாரிம்மா. இப்படி தள்ளி வைக்காதம்மா. உன்னை பார்க்காம நான் தாங்கிக்க மாட்டேன்னு தெரியும்ல. என் புச்சியில என் கண்ணுக்குட்டியில காலையில இருந்து உன்னை பக்கம் கிறுக்கு பிடிக்குதுடா. இங்க பாரு, இங்க பாரு, சாயந்தரம் வரைக்கும் எங்க இருக்குன்னு சொல்லல. நீ எங்க இருக்கேன் எனக்கு கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. குட்டிமா இங்க பாரு, அடுத்த வாட்டி கத்தி கூப்பிட்டுருவேன். ரொம்ப நேரமா கத்திட்டு இருக்கேன். என்ன மதி. என் அம்மா குட்டிலையும் புச்சி குட்டிலையும் வயிறு குட்டிலையும் அம்மா அம்மா அம்மே பாருமே. சாரிம்மா, என்ன வேணா பனிஷ்மெண்ட் கொடுமா. இது வேண்டாமா, என்னை பார்க்குறியா இல்லைன்னு தெரிய மாட்டேங்குது. டேய் டேய், சொல்லுடா.
முடியாது படா.
துரோகி.
பரவாயில்ல, நான் துரோகியாவே இருந்துக்கிறேன்.
ஆமா வா, உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளவு நேரம் காத்து இருக்க வேண்டியதா இருக்கு. ஆ, இவ்வளவு நேரமாமா?
அண்ணி அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
என்ன காஃபி டம்ளர் கம்மியா இருக்கு? அதானே நாங்க இத்தனை பேர் இருக்கோம், ஒரு பலகாரம் இல்ல, வெறும் காஃபி மட்டும் வருது. இந்த பஜ்ஜி போண்டா அதெல்லாம் எதுவும் கிடையாதா? ஆயா இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல. நான் நியாயத்தை தானே கேட்டேன். ஆல்ரெடி 2-3 காஃபி குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கீங்க, இன்னும் காஃபி கேக்குதா? இது சாஸ்திரத்துக்கு சும்மா உங்க கண்ணில காஃபி காட்டணுமேன்னு காட்டுறோம், அவ்வளவுதான். ஒரு ஸ்வீட்டு அதெல்லாம் வைக்கணும் சாஸ்திரத்துக்கு, அதையும் வைக்கல. அதெல்லாம் அந்த ரூம்ல வச்சிருக்கோம். இவ்வளவு அருவியா இருக்கு. உன் ஆசை பேத்திக்குதா? சரி, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவ பண்ணுவான்.
ஓகே, எல்லாரும் அப்படியே ஸ்வீட் சாப்பிட்றவங்க அப்படியே ஸ்வீட் சாப்பிடக்கூடியவங்க தான். அதனால இங்க கிடையாது, அதெல்லாம் அங்க போயிடுச்சு. ஸ்வீட்டு காரம்லாம் அங்க இருக்கவங்க சாப்பிட்டுப்பாங்க. நீங்க வெறும் டீயை பாருங்க, அது போதும். பார்த்தா மட்டும் போதும். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுடி புரிஞ்சுது.
அந்த டீ ஏத்தி ஓரமா வைங்க. அண்ணி எப்படி இருக்காங்க?
ஏய் சூப்பரா இருக்கா. முடி இப்படி கருப்பாச்சு?
அதெல்லாம் சீக்ரெட், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஏய் நிஜமாவே கியூட்டா இருக்கா. நான் இப்படி இருப்பான்னு யோசிக்கவே இல்லையே.
பொண்டாட்டி விட்டு கண்ணு நகர மாட்டேந்தே.
ஓய்
என்ன ஓய், நிஜமா தான் சொல்றேன். பொண்டாட்டியே பார்த்துட்டு இருக்கீங்களே, அவ்வளோ ஆர்வமோ?
ஏய்
என்னதான் உன் லவ்வுக்கு பிரச்சனையா?
அவளுக்கு என்னென்ன பிரச்சனை? அவளுக்கு ஒன்றும் இல்லையே.
அப்புறம் ஏன் என்னை பார்க்க மாட்டேன், என் கூட பேச மாட்டேன், ஏன் அப்படி தள்ளி வைக்கிறா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா.
சொல்லு, நீ அவன்கிட்ட ஃப்ரெண்டு தானே அவளுக்கு.
அதெல்லாம் முடியாது.
தங்கச்சியா நீ? துரோகி.
அப்படியே தங்கச்சி பாசம் தான். இன்டர்வியூ வைக்கும் போது தங்கச்சியை செலக்ட் பண்ணீங்க.
வழி வாங்குற ஆஃபீஸில் பார்த்துக்க.
திருப்பி வீட்டில் பார்த்துப்பேன்.
அவளே அவகிட்ட வீக்கா இருக்குன்னு எல்லாம் வச்சு செய்றீங்கல்ல. இருங்க இருங்க, அவளை என் பக்கம் இழுத்துட்டு உங்க எல்லாரையும் நான் வச்சு செய்யறேன் திருப்பி.
வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை.
பார்க்கலாம் பார்க்கலாம். சரிடா மாப்பிள்ள சொல்லு, பொண்ணு பிடிச்சிருக்கா?
டாடி
பொண்ணு பார்க்க வந்தா இதெல்லாம் சொல்லணும்ல, பொண்ணு பிடிச்சிருக்கு இல்ல அப்படின்ட்டு.
எனக்கு இதுல யாரு பொண்ணுன்னு தெரியலப்பா. பொண்ணை விட மாப்பிள்ளை தங்கச்சி தான் ஓவரா ஜொலிக்குது. அதனால தான் பெருசு பெருசா இருக்கு.
நான் சொன்னேன்ல.
அவளே போட மாட்டாளே, நானும் கெஞ்சிட்டு இருக்கேன் இந்த ஆளை.
சரி சரி விடு விடு. நான் தான் கொடுத்தேன் அந்த நகை எந்து, எனக்கு அது பிடிக்கல, அவ போட்டா நல்லா இருக்கும், நான் தான் கொடுத்தேன். அவ நகையை நான் போட்டுட்டு இருக்கேன். இப்ப என்ன பிரச்சனை? என்னம்மா பொண்ணு பார்க்க வந்து பொண்ணு இப்படி பேசுற? அதானே, இவன் இந்த தாவணி போட்டு இருக்கும்போது நான் தான் கொடுத்தேன், இந்த தாவணிக்கு இந்த கலர் நல்லா இருக்கும்ட்டு. இதுல என்ன இருக்கு? யார் போட்டா என்ன? யாருக்கு நகை எது பிடிச்சிருக்கோ அதை போட போறாங்க. அதுல என்ன இருக்கு? அதுக்கே எப்படி பேசுறீங்க? போட சொல்லிதான் அவ போட்டாலே, அவ போட மாட்டேன்னு எவ்வளவு அழுதா. நான் தான் போட்டாதான் பேசுவேன்னு சொன்னதுனால தான் அவ போட்டா.
இதுக்கு மட்டும் எப்படி அவ்வளோ சொந்தங்க அமையுதுப்பா. பா கொடுக்குறவங்க தான் அமையறாங்க.
உங்க போட்டு மேட்சிங்கா இருக்கீங்க போல.
ஆச்சுங்க வா. அட ஆமா, அவ இதே கலர் தாவணி கட்டிட்டு இருக்கா.
அப்ப இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
கொஞ்சம் தான் பார்த்துட்டு இருந்தா, பேச பேசுன்னு கெஞ்சிட்டு இருந்தா. வந்து என்ன பாக்குறாளா பாக்கலையானே தெரியல.
சரி சரி, உங்க வேவ்லென்த் சூப்பர் தான்.
எனக்கு தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், கண்டிக்கவே மாட்டா.
அதெல்லாம் கண்டுக்கிற நேரத்துல கண்டுப்பாங்க. இப்ப இருங்க.
சரி, தேவையில்லாத பேச்சுல எதுக்கு? நீ சொல்ற பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையா? வேணாம்னா சொல்லிடு.
ஆமாண்டா, வேணாம்னா சொல்லிடு. வேற பொண்ணு பார்க்கல, ஒன்றும் பிரச்சனை.
தாத்தா.
யோசிச்சுக்கோ, டக்குன்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க பார்த்துக்கோ.
இல்ல இல்ல, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு.
இந்த பேர் என்னங்க இப்படி ஆயிட்டா?
சரி, மத்தவங்களுக்கும் சம்மதமா?
அதெல்லாம் பரிபூர்ண சம்மதப்பா. இது என்னது, மாப்பிள்ளை கிட்ட கேட்டீங்க, முக்கியமா கேட்க வேண்டிய கிட்ட கேட்கல.
ஐயோ, அது மறந்துட்டேனே. என்னம்மா இந்த நாத்தனார் ஓகேவா உனக்கு? இவங்க அண்ணியா ஓகேவா உனக்கு?
ஆ எனக்கு ஓகே மாமா.
நாத்தனாருக்கு சொல்லிட்ட, புருஷனுக்கு?
அதுவும் ஓகே மாமா.
நீ சொல்லுமா.
பிடிக்கலன்னு சொல்றவா?
வலி பிச்சு போடும் பிச்சு.
கொரோனாக்கு முன்னாடி கிளீனிங்கல்ல.
சரி சாரிம்மா சாரிம்மா, பழி வாங்கிடாதம்மா.
என்னவோ நடக்குது.
அதெல்லாம் 500% ஓகேப்பா.
என் செல்ல தங்கச்சி, love you.
Love you two அண்ணா.
என்ன மட்டும் கொஞ்சிட்டு இருக்கா.
அப்ப என்ன, போய் உங்க அன்னைக்கு பூ வச்சுடு.
ஓகே வச்சிடுறேன்.
ஏய், பூ வைக்க போறாளோ?
ஆமாங்க, அது கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல.
ஏஞ்சல்.
பயப்படாதீங்க பிபி, ஊசி குத்து இருக்க. ஒருவேளை அலர்ஜி ஆனால் மாத்து ஊசி ரெடியாக தான் இருக்கு, கவலையே படாதீங்க. அது இந்த இடத்துக்கு எடுத்துட்டு வருவானா நான் அங்கே வச்சிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது தேவைப்படாது.
தேவைப்படாது இல்ல?
அது பயப்படாதீங்க, ஓகேவா?
ஆ.
நான் அண்ணி பூ வச்சிடவா?
ம் ஓகே.
ஏய் தங்கம் வயிறு என்னடா, ஏன்டா என்ன பார்க்கவே மாட்ற? சாரி சொல்றல, சரி அவங்க திட்டினாங்க, நான் ஒத்துக்கிற தப்பு பண்ணிட்டேன், அவங்க மேல பட்ட தப்பு தான். இனிமேல் எதுவும் இருந்தாலும் அவங்க மாதிரி பண்ண மாட்டேன். சாரி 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 சாரி, இந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சிடு. என் செல்லம் என் வயிறும் இல்லை. எதுவுமே நீ பேசாம இருக்கிறது கஷ்டமா இருக்கல குட்டிமா. ப்ளீஸ் ப்ளீஸ் ஏதாவது பேசு. சரி, சரி அவங்க இருக்காங்க தான், நீ பேசலன்னா நான் சொல்லு, நான் புரிஞ்சுக்கிறேன். அப்புறம் நீ என் கூட பேசுவேன்ற ஒரு கூப்பாவது கொடு. இல்லை பல கோவமா இருக்கியா, இல்லை அவங்க இருக்கிறதுனால இருக்கு, எனக்கு தெரியவே மாட்டேங்குது, பைத்தியம் பிடிக்குது. அதான் காரணம்னு ஒரே உன் சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். அமைதியாக அதுக்கப்புறம் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். ப்ளீஸ்.
வச்சிடுறேன்.
சரி சரி, ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டேன். அப்புறம் என்கிட்ட வருவல்ல, அப்போ பார்த்துக்கிறேன்.
கொடுத்ததா அரிக்குதா, அந்த ஸ்மெல் ஏதாவது பண்ணுதா?
நேற்று பூவெல்லாம் கிட்ட வச்சு அப்ப எனக்கு ஒன்றும் பண்ணல.
ஷுவர்?
அக்கா இப்போ என் உடம்புல இருக்கு, நிஜமாவே எனக்கு ஒன்றும் பண்ணல. நிஜமா நான் பூ வச்சிட்டு இருக்கேன்ல?
ஆமா அண்ணி, ஆமா நீங்க பூ வச்சிட்டீங்க.
நிஜமா எனக்கு சந்தோஷமா இருக்கு. நல்லா பூ வைப்பேன்னு நினைக்கவே இல்லை.
ப்ளீஸ் ப்ளீஸ் எமோஷ்னல் ஆயிடாதீங்க. இந்த நாள் ஹாப்பியா இருக்கணும். டியர்ஸ்ல கூட ஹாப்பி டியர்ஸ் வேண்டாம், ஓகே?
புரிஞ்சுது புரிஞ்சுது, அழமாட்டேன். இப்போதைக்கு இந்த ஸ்டேஜ்ல நான் அழமாட்டேன்.
அதுதான் எனக்கும் வேணும். இந்த ஸ்டேஜ்ல நீங்க அழக்கூடாது, புரியுதா? அதுக்கும் உங்களுக்கு டைம் தனியா தரப்படும். அப்போ இவ்வளோ நேரம் வேணா அழுதுக்கோங்க.
அப்ப சரி, ஓகே ஓகே, அழமாட்டேன்.
பிபி என்ன அத்தை ஓகேவா? அழறீங்களா? ஏன் அழறீங்க?
இது சந்தோஷத்துல அழுறதுடா. ஜென்மத்துக்கும் அவகிட்ட பூவே இருக்காதோன்னு யோசிச்சோம். அவ பக்கத்துல பூ இருந்தா கூட அவ எவ்வளவு துடிப்பா தெரியுமா? எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் தெரியாம போயிட்டாங்க, அந்த பூ ஸ்மெல் வந்துட்டாலோ அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாரம் அவஸ்தைப்படுவாள்ல. அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதனால இந்த ஜென்மத்துக்கும் அவ பக்கத்துலயே பூ வராம பார்த்துக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு அவ தலையில பூ இருக்கு, ஆனா அவளை எதுவுமே பண்ணல. அதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நான் பொம்பளை புள்ளி ஆசைப்பட்டதே அதுக்கு நல்லா பூ வச்சு அலங்காரம் பண்ணி பார்க்கணுன்ட்டு. ஆனா எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு பூ வைக்கலைன்னா பூ வைக்கலையே வைக்கலையே கேக்குறாங்களேன்ட்டு அவ அலங்காரம் பண்ணிக்கிறதே நிறுத்திட்டா. அப்படியே மாடர்னாவே குழந்தையில இருந்தே வளர்ந்துட்டா. ஆனா இப்ப அவ தலையில பூ பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குடா.
சரி சரி, உங்க எமோஷனை மதிக்கிறேன். ஆனா இந்த இடம் அழறதுக்கு இல்ல. உங்களுக்கு தனியா அதுக்கான இடம் தரேன். நீங்க உங்க பொண்ணுன்னு மட்டும். அப்போ எவ்வளவு வேணா அழுதுக்கோங்க, சந்தோஷமா கூட. இப்ப அழக்கூடாது, ஓகே?
ஆனா அழக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா என்னை மீறி வந்துட்டு இருக்கே.
அதெல்லாம் வரக்கூடாது, நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி சரி, கண்ட்ரோல் பண்ணிடுறேன். நான் போய் தனியா பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு ஃபுல்லா உங்க பொண்ணு உங்களுக்கு தான். அதனால அப்ப அழுதுக்கலாம், இப்ப வேண்டாம். புரியுதா?
புரிஞ்சுது. ஆனா
சரி சரி, அழுதுக்கோங்க. விடல, கண்ட்ரோல் பண்ணல, வந்துட்டு போட்டோம்.
ஏஞ்சல் சொன்னதுக்கு அப்புறம் அழுவேனா? அதுக்கு அப்புறமா பாத்துக்கிறேன். இப்போ சந்தோஷமா தான் இருப்பேன்.
அது என் பிபி சூப்பர்.
தேங்க்ஸ்டா குட்டி, ரொம்ப ரொம்ப thanks angel.
ஆமா thanks சொன்னீங்க, உங்க கூட பேச மாட்டேன்.
சாரி சாரி. ஆனா நீ இல்லைன்னா அது நடந்திருக்காதுல்ல. ஜென்மத்துக்கே அவளுக்கு பூ இல்லைன்னு நினைச்சோம்.
என்னவோ சரிதான். ஆனா நீ ஹோப் கொடுக்கும்போது கூட வெளிநாட்டிலேயே முடியல அப்படின்னு யோசிச்சோம்.
மோந்து பார்த்தாலே என்ன கிதி ஆவான்னு எங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ அவ இந்த இடத்துல இந்த 5 நிமிஷம் வச்சு நிக்கிறதே எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கு.
இப்பதான் அரை அவருக்கு அவங்க அந்த மாத்திரை ரெகுலரா சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் எப்ப வேணா வைக்கலாம். எந்த மாத்திரையும் இல்லாம, எந்த மருந்தும் இல்லாம, எந்த ஊசியும் இல்லாம.
அம்மா
சத்தியமா
தங்கமே, நடக்காதுன்னு நினைச்ச விஷயத்தை இப்படி நடத்தி காத்துட்டு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. நீ கேட்கறத நான் செய்வேன்.
கேக்குறத செஞ்சிருவீங்க.
என்ன வேணும்னு கேளு. என் சொத்து வேணுமா, இல்லை இந்த வீடு வேணுமா, என்ன வேணாலும் கேளு. இந்த உலகத்துல அது எந்த மூலையில இருந்தாலும் அது உனக்காக கிடைக்கும்.
அப்படி
என்ன வேணா தருவான். சொத்தை கேட்டா என்ன பண்றது? நான் மட்டும் எப்படிதான் இப்படி அமையுதோ?
நாளைக்கு உங்க பேரன் பேத்திலாம் வந்தோடனே என்ன மறந்துட மாட்டீங்களே. இப்ப கொஞ்சம் மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நானா தான் இருக்கணும், ஓகேவா?
இதா வேணுமா உனக்கு?
எனக்கு இதுதான் வேணும். இந்த வீட்டுல நான் தான் ஃபர்ஸ்டா இருக்கணும், அப்புறமா தான் உங்க பேரன் பேத்தியெல்லாம் இருக்கணும். மாப்பிள்ளை கூட எனக்கு அப்புறம் தான். உங்க பொண்ணை வேணா ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க, செகண்ட் நானா தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்க மாப்பிள்ளை உங்க பேரன் பேத்தி எல்லாம், ஓகேவா?
இதை நீ சொல்லவே தேவையில்லடி. நீ தான் ஃபர்ஸ்ட் வாழே இந்த வீட்டுல. இவ இவ்வளவு வாயாடுவானே உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு தெரியும். அப்புறம் என்ன, நீ தான் ஃபர்ஸ்ட், போதுமா?
அது போதும். இதுல ஏதாவது மாறுச்சோ?
அர்ச்சனா எப்படி பண்ணுவேன்?
உங்களுக்கு ஊசி போட்டு விட்டுருவேன்.
தானே ரவுடி.
Thank you.
வாழுடி, அப்புறம் நீயே வரணும்.
உங்க அழுறக்கு என் கால் குறையுதா?
ஐயாடி, இந்த வாய்க்காக தான் உன்னை தேட தோணுது.
எல்லாரும் இந்த வாய்க்காக தான் தேட தோணுது தேட தோணுது கூட்டு போனீங்கன்னா என் பொண்டாட்டி எப்பதான் என்கிட்ட இருப்பா? ஏய் நானும் தேடுறேன்டி, வாடி என்கிட்ட.
அண்ணா புலம்புல கொஞ்சம் சவுண்டா பண்றீங்க.
உனக்கு கேட்டுருச்சா? எனக்கு கூட கேட்டுருச்சு மாப்பிள்ள. என்ன சொன்னீங்க? இல்லப்பா, அவங்க பேசிட்டு இருக்காங்க, அதை பார்த்து வச்சுட்டு இருந்தேன். என்ன பண்றது, உன் லவ் அப்படி புலம்ப விட்டுட்டா.
சரி சரி, ஃப்ரீயா விடுங்க.
சரி அண்ணி, இதுக்கப்புறம் நீங்க ஃப்ரீ. இன்னைக்கு ஒரு நாள் உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நாளையில இருந்து புக் பண்ணிட்டேன், புரியுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
என்ன என் பொண்டாட்டி என்கிட்ட பிடிச்சிட்ட? ஏ நிச்சயமா அவ தலையில பூ அழகா இருக்குடா. உண்மையில அவளுக்கு ஒன்றும் பண்ணாதுல்ல?
அதெல்லாம் பண்ணாது. ஆனா அவங்க ஒரு 2 மாசம் மாத்திரை சாப்பிடணும். டெய்லி கம்பல்சரியா சாப்பிடணும், விடாம சாப்பிடணும். அப்பதான் அந்த மாத்திரை வேலை செய்யும். ஏன்னா இது என்ன சொல்றது, கொடுக்குற மாத்திரை வந்து சித்த மாத்திரை, புரியுதா? அதை விட்டுட்டா அந்த பத்தியம் போயிடும்.
நான்வெஜ் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்டட் இருக்கா?
அந்த எந்த ரெஸ்ட்ரிக்டடும் இல்லை. வெஜிடபிள்ஸ் மட்டும்தான், அதை நம்ம வீட்டில் பார்த்துக்கலாம்.
இப்போ சரி, என் தங்கச்சி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஆனால் என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிக்கிறியே.
இது அவங்க பல வருஷம் ஏக்கம். அவங்க அவங்க அம்மா அப்பா கூட இருக்கட்டும். கூட விடுவேன், நீ நடுங்குவியே.
இல்லை, இந்த மூமெண்ட் அவங்க கூடவே இருக்கட்டும். அதுதான் அவளுக்கும் தேவைப்படுற மூமெண்ட்டாக இருக்கும்.
அதனால தான் விட்டுட்டேன்.
சரி, நீ என் கூட இருப்ப?
அதெல்லாம் தாராளமா உங்க கூட தான் இருப்பேன்.
அப்போ ஓகே, அவ வந்துட்டு போட்டோம்.
சரி, சீரை பத்திலாம் பேசல. என்ன சீரை பத்தி பேசணும்? அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, எதுவும் வேண்டாம். எனக்கு மருமக மட்டும் போதும். நல்லா சொல்றியப்பா திரு, ஒரே பொண்ணு என்னைக்கா இருந்தாலும் சொத்து வந்தாலும் இப்படி சொல்றியோ? அந்த சொத்தை யாருக்கு வேணா எழுதி வச்சுக்கிட்டோம், நாங்க கேட்க போறது இல்லை, புரியுதா? கேட்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை தானப்பா?
அப்பா டாடி கிளம்புங்க, முடிஞ்சிச்சு அவ்வளோதான்.
என்னம்மா பேசிட்டு இருக்கோம்?
ஆசைப்பட்ட ஃபங்க்ஷன் அவ்வளோதான். ஆசைப்பட்ட மாதிரி நடந்துச்சு, அவ்வளோதான். அவங்க வேலை பார்க்க சொல்றா. சரி, எல்லாம் கிளம்புங்க, போதும்.
வந்துரு, இதுக்கு மேலே இங்கே எந்த பிரச்சனை தான் வரும். லவ் மாடியில் வெயிட் பண்ணுவாங்க, அண்ணி கூட்டு போ.
புரிஞ்சுதுடா, கிளம்புறோம்.
நானும் மாடியில் போய் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். பாய்.